சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி தஞ்சையில் இடைநிலை ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி தஞ்சையில் போராட்டம் நடைபெற்றது. தொகுப்பு ஊதியத்தை காலமுறை ஊதியமாக மாற்றி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என இடைநிலை ஆசிரியர்கள் கூறினர். மேலும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மாநிலத்துக்கு ஏற்ற சம வேலைக்கு சம உரிமை, சக ஆசிரியர்கள் வாங்கக்கூடிய சம வேலைக்கு சம உரிமை மட்டுமே நாங்கள் ஒற்றை கோரிக்கையாக வைத்து இந்த சம ஊதியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாளைக்கு முற்றுகை போராட்டம் அனைத்து மாவட்ட தலைமையகத்திலும் நடைபெறும். எங்களை எப்படி கைது செய்தாலும் பரவாயில்லை, அந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரவே மாட்டோம் என்பதை முழு மனதாக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம்.